அவிசுவாசம் எப்படி வேலை செய்கிறது, அவிசுவாசத்தை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பதை குறித்து சொல்லி வருகிறேன். இஸ்ரவேல் மக்கள் அதுக்கு பெரிய உதாரணமாக இருக்கிறார்கள். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கை நமக்கு படிப்பினையாக இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. பத்து முறை என்னை சோதித்தார்கள் கர்த்தர் சொல்றாரு. இஸ்ரவேல் மக்கள் அந்த கானான் தேசத்துக்கு போய் சேராத சந்ததி எத்தனை முறை சோதித்தாங்களாம்? பத்து முறை. அதில் சிலவற்றை எடுத்து இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன சோதித்தார்கள், எப்படி சோதித்தார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள், ஏன் பார்க்குறோம்? ஏன்னா அப்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அதை பார்க்க பார்க்க என்ன தெரியுது, நிறைய பேர் அப்படிதான் நடந்துக்கிறாங்க. நிறைய பேருடைய பிரச்சனை அப்படிதான். அவங்க பாலும் தேனும் ஓடுற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அடைய விரும்புகிறார்கள். ஆனால் அவருடைய நடக்கை எப்படி இருக்கிறது? அவிசுவாசத்தின்படி இருக்கிறது. அப்ப பாலும் தேனும் ஓடுற தேசத்தை போய் அடைய முடியாது இப்படி இருந்தா. விசுவாசம் அவசியம். அவிசுவாசம் என்னன்னு தெரிந்து கொள்ளணும். நீங்க விசுவாசத்தில் இருக்கிறீங்களா, அவிசுவாசத்தில் இருக்கீங்களா? உங்களுக்குள்ள அவிசுவாசம் இருக்கிறதா, விசுவாசம் இருக்கிறதா? சில சொல்றாங்க தெரியலங்க, இது எப்படி பார்த்துக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறாங்க. அதனால தான் சொல்லி வருகிறேன். சில காரியங்களை எடுத்து சொன்னேன். அவிசுவாசம் என்ன பண்ணுகிறது? அது கண்ணால் காண்கிறதை நம்புகிறது. கடவுளுடைய வார்த்தையை காட்டிலும் கண்ணால் காண்கிறதை நம்புது. இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தோம்? இவர்கள் அவிசுவாசித்து கர்த்தரை சோதித்த அந்த சம்பவங்கள்லேருந்து எடுத்தோம். ரெண்டாவது பயப்படுகிறது அவிசுவாசம். மூன்றாவது அவிசுவாசம் நெகட்டிவா இருக்குது. நான்காவது அவிசுவாசம் மற்றவர்களை குற்றஞ்சாட்டுகிறது, தன்னுடைய தோல்விக்கு மற்றவர்களை குறை சொல்லுகிறது. அஞ்சாவது அவிசுவாசம் பின்னோக்கி பார்க்கிறது. ஆறாவது மர்மரிங், முறுமுறுப்பு. அடுத்தது ஏழாவது அவிசுவாசம் மற்றவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறது. எட்டாவது அவிசுவாசம் மறந்து விடுகிறது. ஒன்பதாவது அன்தேங்க்ஃபுல், அதாவது நன்றி கெட்ட ஒரு குணம். அந்த அவிசுவாசத்துக்கு நன்றி மறக்கிற குணம், அது நன்றி இல்லாத குணமாக இருக்கிறது. இப்போ இன்னொன்று பார்ப்போம். அவிசுவாசம் கீழ்ப்படியாத குணத்தை உடையதாக இருக்கிறது, கீழ்ப்படுகிறது இல்லை. திருப்பவும் யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரத்துக்கு, பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள். அந்த வனாந்திரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவலை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்திரத்துக்கு அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள். திருப்பி முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் மாராவின் தண்ணீரை, கசப்பான தண்ணீரை இனிப்பாக்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஏலிம்னு ஒன்று அற்புதமான ஒரு ரிட்ரீட் சென்டர் மாதிரி பேரிச்ச மரங்களும் நீரூற்றுகளும் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து நல்லா ரெஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. திருப்பி கொஞ்சம் ட்ராவல் பண்ண உடனே திருப்பியும் முறுமுறுப்பு. இந்த முறுமுறுப்பு வர்றப்பெல்லாம் பாருங்க, ஏன்னா ஒரு தேவை ஒன்று வருது, ஒரு பிரச்சனை ஒன்று உண்டாகுது.
இந்த பிரச்சனை உண்டான உடனே பிரச்சனையை தான் பார்க்குறாங்களோ ஒழிய, கர்த்தர் போன தடவை அவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சாரு, இந்த தடவையும் செய்வார்ன்றதை பார்க்கவே இல்லை. நம்முடைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகிற சவால்கள் பிரச்சனைகள் எல்லாம் எப்படி பார்க்க வேணும்னு சொன்னால், ஒரு ஃபெய்த் டெஸ்ட் போல் அதை பார்க்க வேணும். தினந்தோறும் டெஸ்ட் நடந்துட்டு இருக்குது. நிறைய பேருக்கு தெரியல. சிலர் சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு தாங்க டெஸ்ட்டு, எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை, உங்களுக்கெல்லாம் டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. தினந்தோறும் டெஸ்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் டெஸ்ட் எழுதிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் டெஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன டெஸ்ட்டு? ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம். சந்தித்த உடனே எப்படி நடந்து கொள்கிறோம்? ஏன்னா அடுத்த ஸ்டெப், இந்த பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு அடுத்த ஸ்டெப்பு அப்போ தான் போக முடியும். இதில் பாஸ் பண்ணால் தான் அடுத்த ஸ்டெப்பு போக முடியும். ஒம்பது பாஸ் பண்ணால் தான் பத்துக்கு போக முடியும். அதுபோல் அப்போ டெஸ்ட் நடந்துட்டு இருக்குன்னு தெரியாமல் இவங்க அதெல்லாம் மறந்து விட்டு, கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் மறந்து விட்டு திருப்பியும் போச்சு அவ்வளோதான் செத்துருவோம் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. வனாந்தரத்திலே சாகிறதுக்காக அழைத்து வந்தீரா என்று கேட்கிறார்கள். நான்காம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். பாருங்க, சாப்பாடு இல்லை, அதனால தான் பிரச்சனை. இப்போ இப்போ முதல்ல தண்ணி இல்லாத பிரச்சனை, இப்போ சாப்பாடு. கர்த்தர் தண்ணியை கொடுத்தாரு, சாப்பாடு கொடுக்க மாட்டாரா? எத்தனை பேர் நம்புறீங்க சாப்பாடு கொடுப்பாருன்னு? எப்படிங்க வனாந்தரத்தில் கொடுப்பார்? அது மாதிரி தான் ஆளுங்க இவங்க. நெகட்டிவாகவே பேசுவாங்க. ஒரு விரல் அடிபட்டா அதை எல்லாம் போச்சுன்னுவாங்க. ஒன்பது விரல் நல்லா இருக்கிறத பேச மாட்டாங்க. எப்படி கொடுப்பார் வனாந்தரத்தில்? எப்படியோ கொடுக்குறாரு, கொடுப்பார். கர்த்தர் சொல்றாரு, இப்ப நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். நான் சொல்றேன் கேளுங்க. வனாந்தரத்தில் சுத்தி முத்தி பார்த்து கடை இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் விளையில, வழியே இல்லை. வழியே இல்லைன்னு வழியே இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் சுற்றி முற்றி பார்த்து உங்கள் பிரச்சனைக்கு தீர்வே இல்லைன்னு தீர்வு இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் தீர்வு இல்லைன்னு நினைக்கும் போது கர்த்தர் கோடிக்கணக்கான விதத்தில் உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிகளை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஆயிரம் வழி தெரியுங்க, உங்களுக்கு அது புரியல, அதுதான் விஷயம். அதனால வாயை திறந்து நம்ம அசிங்கமாக பேசக்கூடாது. கர்த்தரை வாயை திறந்து அவிசுவாசத்தை பேசக்கூடாது. கர்த்தர் கோடிக்கணக்கான வழியில வச்சுக்கிறார். யாராவது அன்னைக்கு யோசிச்சிருப்பாங்களா கர்த்தர் வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவார்னு யோசிச்சிருப்பாங்களா? ஒருத்தர் கூட யோசிச்சிருக்கவே. யார் நினைச்சா வானத்திலிருந்து அப்பம் வரும்னு? யாராவது ஜெபம் பண்ணாங்களா கர்த்தாவே வானத்திலிருந்து? ஏன்னா தெரியாது நமக்கு எப்படி என்ன வழி வச்சிருக்காருன்னு யாருக்கு தெரியும். அவர் எங்கிருந்தோ வருஷிக்க பண்ணுகிறார். அவர் சொல்றார், வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியது ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். இவர் திருட்டுத்தனமா டெஸ்ட் கொடுக்கல, சொல்லிட்டு தான் கொடுக்குறாரு.
இப்போ டெஸ்ட் நேரம், ரெடி ஃபார் டெஸ்ட், இந்த பேப்பர்னு கையில் கொடுக்குறாரு. தெரியாமல் கொடுத்துடல டெஸ்ட்டை, நல்லா தெரிஞ்சு தான் கொடுக்குறாரு. நீங்கள் இந்த வழிகளின்படி நடப்பீர்களா இல்லையான்னு சோதிக்க போகிறேன். ஏன்னா அடுத்த ஸ்டெப் உங்களை கொண்டு போகிறேன், நல்ல ஒரு வாழ்க்கைக்கு நேராக கொண்டு போக போகிறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை போய் சேரக்குள்ள விசுவாசம்னா என்னப்பா கற்றுக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் அடிமைகளாக இருந்தவங்க பாருங்கள். அடிமைகளாக இருந்தீங்கன்னா ஓனர்ஷிப் எதுவுமே கிடையாது உங்களுக்கு, எதையுமே நீங்கள் ஓன் பண்ணுறது கிடையாது. ஒரு எந்திரம் போல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்ய வேண்டியது தான். ஏதோ கொடுக்குறத வாங்கிக்க வேண்டியது தான், கொடுத்த சாப்பாடை வாங்கிக்க வேண்டியதான், கொடுக்குற கூலியை வாங்கிக்க வேண்டியதான். இப்படியே பழக்கப்பட்டு போயிடுது. இப்படி எவ்வளோ நாளாக அடிமைகளாக இருந்தாங்க? முதல் எழுபது வருஷம் தான் பாருங்கள் அவங்க ஒரு ஒரு அளவுக்கு நல்லா இருந்தாங்க எகிப்து தேசத்தில். அதுக்கப்புறம் எத்தனை தலைமுறையாக அவர்கள் அடிமைகளாக இருந்தாங்க. இவங்க தாத்தா காலத்துலேருந்து தாத்தாவுடைய தாத்தா காலத்துலேருந்து அடிமையாக இருந்திருக்கிறாங்க. இத்தனை தலைமுறையாக அடிமையாக இருந்தால் அது மைண்டை அஃபெக்ட் பண்ணும் கண்டிப்பாக. அந்த அடிமைத்தனத்தின் மென்டாலிட்டி, அந்த சின்ன புத்தி, அந்த அற்ப புத்தி, அந்த தோல்வியின் புத்தி, தோல்வியின் எண்ணம் அப்படியே உள்ளே வந்து ஆளை பதிஞ்சிருது பாருங்க. அதனால தான் இவங்களை மாற்றவே ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சு. ஏன்னு சொன்னால் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்களே ஒழிய, ஆனால் மனமெல்லாம் எகிப்தின் மனமாக தான் இருக்குது. அங்கே அடிமைகளாக இருந்தாங்களோ அதே அந்த மென்டாலிட்டி தான் இருக்குது அவங்களுக்குள்ள. மனதை மாற்றிக்கொள்ள மறுக்கிறவர்கள் நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்காங்க பாருங்க. வந்து ஞானஸ்நானம்லாம் எடுத்துருவாங்க, சபையில் வந்து சேர்ந்துருவாங்க, பரிசுத்தாவியெல்லாம் பெறுவாங்க, எல்லாம் பெறுவாங்க. ஆனால் மனதை மட்டும் மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க, எண்ணங்களை மாற்ற மாட்டாங்க. அதே இந்த தோல்வி புத்தி, அதே தோல்வியின் எண்ணம், அதே பிற்போக்கான எண்ணம், பிற்போக்கான பேச்சு. அவருடைய பேச்சை மாற்ற மாட்டாங்க, அவருடைய மனதை மாற்ற மாட்டாங்க. ஆனால் ஆசீர்வாதம் மட்டும் வேணும்னுவாங்க. அது கிடைக்கவே கிடைக்காது. பேச்சையும் எண்ணத்தையும் மாத்திரம் தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். இவங்க பாருங்க அதெல்லாம் மாற்றவே இல்லை பாருங்க, அப்படியே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப கர்த்தர் சொல்றாரு, இல்லை இல்லை உனக்கு ட்ரைனிங்காக கொண்டு வந்திருக்கிறேன், இங்கே புது விதமாக வாழ்றதுக்காக உனக்கு விசுவாசத்தை நீ கற்றுக்கொள்ளணும். அங்கே வந்து கொடுத்த சோத்தை வாங்கி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு தருகிறவன் நான், நான் தான் உன் தேவைகளை சந்திக்கிறவன்றதுக்காக தான் வனாந்திரத்தில் கொண்டு வந்தேன். அதனால தான் ஊருக்குள்ளே கொண்டு போகல. ஏன்னா ஊரில் கொண்டு வந்து ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க எல்லாம். ஷாப்பிங் எல்லாம் போக முடியாத இடத்துக்கு, எங்கேயுமே தண்ணி இல்லாத இடத்துக்கு, சோறு இல்லாத இடத்துக்கு கொண்டு வந்து சாப்பாடும் தண்ணி எங்கிட்டேருந்து வரணும்னு காமிக்கிறதுக்கு, அதை நீங்கள் நம்புறதுக்கு, அங்கே பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் நம்பி விசுவாசிகளாக மாறணும். நீங்கள் விசுவாசிக்கிறவர்களாக இருக்கணும், விசுவாசத்தில் வாழணும். அதுக்காக தான் கொண்டு வந்தேன்றாரு. நீங்கள் நடப்பீங்களா நடக்க மாட்டீங்களான்னு சோதித்து பார்க்குறேன்றார். அப்போ நான் சொல்லுகிற அருமையானவர்களே, கர்த்தர் நமக்கென்று எப்பேற்பட்ட காரியங்களை வைத்திருக்கிறார். ஆனால் இந்த டெஸ்டெல்லாம் கடந்து போனால் தான் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே செல்ல முடியும். அநேகர் இந்த ஃபெய்த் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகிறாங்க பாருங்க. ஹலோ, இருக்கீங்களா? இதெல்லாம் கடந்து போனாதான் அந்த பாலும் தேனும் ஓடுகிறது என்கிற வாழ்க்கை. இதில் பாஸ் பண்ணணும். கர்த்தர் தான் சந்திக்கிறார் இந்த தேவையை.
இருக்கீங்களா? சொல்லிடுறார், சொல்லிட்டு சோதிக்கிறார் பாருங்க. ஏழாம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கே விடியற் காலத்தில் அங்கே வந்து அந்த மன்னா வந்து வானத்திலிருந்து வந்து விழுகிறது. இவர்கள் வந்து அங்கேருந்து போய் கலெக்ட் பண்ண வேண்டியது தான். மன்னாவை கலெக்ட் பண்ண வேண்டியது தான். கலெக்ட் பண்ணுறதுக்கு இவர்களை போய் கலெக்ட் பண்ண சொன்னால் பாருங்கள், பன்னெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரன் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன், நீ அவர்களோடு பேசி நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற்காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. பாருங்க, வனாந்திரத்தில் காடை வந்து அங்கே உழுது, ஹோம் டெலிவரி. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றி பனி பெய்திருந்தது. பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்திரம் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. இஸ்ரவேல் புத்திரர் அதை கண்டு அது இன்னதென்று அறியாதிருந்து ஒருவர் ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம். கர்த்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால், அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து சேர்க்க கடவீர்கள். உங்களில் உள்ள ஆத்துமாக்கள் நக்கத்தின்படி அவனவன் தன் தன் கூடாரத்தில் இருக்கிறவர்களுக்காக தலைக்கு ஒரு ஓமர் அளவு எடுத்துக்கொள்ள கடவன் என்றார். பத்தொன்பதாம் வசனத்தில் பாருங்க, மோசே அவர்களை நோக்கி ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும், ஏன் விடியற்காலம் வரைக்கும் வைக்கக்கூடாதுன்னாரு? ஏன்னா நாளைக்கு மறுபடியும் என்ன நம்பணும்? நாளைக்கு என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் வனாந்திரத்தில் இருக்கிறீங்க, கடை ஒன்றும் கிடையாது, வாங்குறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஸ்டோர் ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன புத்தி வரும்? கொஞ்சம் ரொட்டி கிட்டி அரிசி இப்போ பருப்பெல்லாம் பார்த்தோன்னே என்ன வரும்? எதுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சிருவோம், அது தானாக உண்டாகும். நாளைக்கு எங்கே வரும்? வானத்திலேருந்து வரணும். அட வானத்திலேருந்து இன்றைக்கி வந்ததுப்பா, நாளைக்கு வருமோ வர வராதோ யாரு கண்டா? இன்றைக்கி வந்தது நாளைக்கு கர்த்தர் விட்டுட்டாருன்னா பார்த்தீங்களா புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு. அதனால தான் கர்த்தர் சொன்னார், இல்லை இல்லை, டே பை டே ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி வாழ்கிறதுக்கு நீ கற்றுக்க, அதை நீ தெரிஞ்சுக்கணும். அதனால் நாளைக்கு வரைக்கும் வைக்கக்கூடாதுன்ட்டார். அந்த மன்னாவை எப்படி டிசைன் பண்ணிட்டாரு? அடுத்த நாள் வரைக்கும் வச்சா கெட்டு போகிற மாதிரி பண்ணிட்டார். அது எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. அஞ்சு நாளைக்கு அடுத்த நாள் வரைக்கும் வச்சா கெட்டு போயிடுமா? ஆறாவது நாள் மட்டும் ரெண்டு நாளைக்கு அளவு சேர்த்தாலும் ஏழாவது நாள் மிச்சமாக இருக்குமா? அது கெடாமல் இருக்குது. ஆறாவது நாள் டபுளாக எடுக்க சொல்கிறாரு, அடுத்த நாளைக்கு வேண்டியதை எடுத்துக்க சொல்கிறாரு. ஏன்னா ஓய்வு நாள். அப்போ வேணும்னே உங்களை சோதிக்கிறாரு. அஞ்சு நாள் வந்து எடுத்ததை வந்து அடுத்த நாளைக்கு வர வச்சா கெட்டு போயிடும். பாருங்க, மோசே சொல் கேளாமல் சிலர், இருபதாம் வசனம் பார்க்குறீங்களா? மோசேயின் சொல் கேளாமல், டெஸ்ட்ல ஃபெயிலு. மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடிய காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாய் வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டான். பூச்சி பிடிச்சி நாற்றம் எடுத்துருச்சு. பாருங்க, வாழ்க்கையில் இதெல்லாம் ரொம்ப க கரெக்டாக கற்றுக்கணும். சேர்க்கறது தப்பு இல்லை, ஆனால் சேர்க்கறத கூட கர்த்தர் சொல்லுகிறபடி சேர்க்க வேண்டும். இருக்கீங்களா?
சேர்க்கறது தப்பே கிடையாது. வே வேத வசனத்தை சொல்லியிருக்கு, எறும்பை பார், அதுலேருந்து கற்றுக்கொள்ளுன்னு சொல்லியிருக்கு, எப்படி அது சேர்க்குதுன்னு. சேர்க்கறதெல்லாம் த தப்பு கிடையாது. ஆனால் அதை கூட கர்த்தருடைய வழி விசுவாசத்தில் சேர்க்கணும் ஒழிய பயத்தில் சேர்க்கக்கூடாது, சந்தேகத்தில் சேர்க்கக்கூடாது. விசுவாசத்தில் நாளைக்கு கர்த்தர் ஏதாவது செய்ய சொன்னா அதுக்கு வேண்டியது எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சேர்க்கலாம் ஒழிய நாளைக்கு வராமல் போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சேர்த்தா அது சரிப்படாது. நல்லா கவனிக்கிறீங்களா எல்லாரும்? நிறைய பேர் நினைக்கிறாங்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு இருக்குதுப்பா. நான் ஒருத்தர் கேட்டேன், அது எந்த வசனம் என்ன? அப்படின்னா கர்த்தர் நாளைக்கு காத்தடிக்கலன்னா கர்த்தர் அவ்வளோதானா, வரமாட்டாரா, ஒன்றும் தரமாட்டாரா? காற்று அடிக்க வைக்கிறதே அவர் தான். எங்கேயோ பறந்துக்கிட்டு இருந்த காடையை இப்படி திருப்பி விட்டார். காற்று இந்த பக்கம் அடிக்க அந்த காடை எப்படி பறந்தது? அது காற்று அடித்தாதான் பறக்கும், அந்த மாதிரி காடைகள் அது. கரெக்டாக காற்று அடிச்சுக்கிட்டு இருந்த காற்று இவங்க கிட்ட வந்தோடனே டக்குன்னு நின்றுடுச்சு, எல்லாம் இறங்கிடுச்சு. ஹோம் டெலிவரி சிஸ்டம்ன்றது ரொம்ப ஈஸி கர்த்தருக்கு. காற்று திருப்பியே வேலையை பார்த்துடுறாரு அவரு. அதனால கண்டிப்பா கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் சொல்றீங்க செய்வார்னு சொல்லி? இன்னைக்கு செய்தவர் நாளைக்கு செய்வார், நாளைக்கு செய்தவர் அடுத்த நாளும் செய்வார், இந்த வருஷம் செய்தவர் அடுத்த வருஷமும் செய்வார். அவர் வாக்கு மாறாதவர், நல்லவர். இந்த கன்க்ளூஷனுக்கு வரணும் பாருங்க எல்லாரும். இது வராம நம்ம பாலும் தேனும் ஓடுற தேசத்துல போய் வாழ முடியாது பாருங்க. இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. ஆறாம் நாளில் தலைக்கு ரெண்டு ஓமர் வீதமாய் ரெண்டத்தனையாய் ஆகாரம் சேர்த்தார்கள். அப்பொழுது சபையின் தலைவர் எல்லாரும் வந்து அதை மோசேக்கு அறிவித்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, கர்த்தர் சொன்னது இதுதான், நாளைக்கு கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஓய்வு. நீங்கள் சுட வேண்டியது சுட்டு, வேவிக்க வேண்டியதை வேவித்து, மீதியாயிருக்கிறதெல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வையுங்கள் என்றான். மோசே கட்டளையிட்டபடியே அதை மறுநாள் வரைக்கும் வைத்து வைத்தார்கள். அப்பொழுது அது நாரவும் இல்லை, அதில் பூச்சி பிடிக்கவும் இல்லை. ஆறாம் நாள் மட்டும் கரெக்டாக வேலை செய்யுது. நாரவும் மாட்டேங்குது, பூச்சி பிடிக்கவும் மாட்டேங்குது. ஏழாவது நாள் கரெக்டாக இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு காண்பித்தேன், இன்னொரு தடவை பிரசங்கம் பண்ணும்போது காண்பித்தேன், வருஷங்கள் எப்படி கர்த்தர் ஆர்டர் பண்ணியிருந்தான்னு சொல்லி. ஏழாம் வருஷம் வேலை செய்ய வேணாம், ஆறாம் வருஷத்தில் சம்பாதிக்கிறதே ஏழாம் வருஷத்துக்கு போதுங்கிறார். அதாவது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அப்பேற்பட்ட ஒரு காரியம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் வாழ்ந்தா சில நேரத்தில் ஒரு வருஷம் சம்பாதிக்கிறது ரெண்டு வருஷத்துக்கு போதுமானதாக இருக்கும். அப்படியெல்லாம் வேதத்திலேயே இருக்குது. விசுவாசத்தில் வாழ்ந்தா அப்படி வாழலாம். இன்னொருத்தர் பெருமையாக சொல்லிக்கிறார், இன்னைக்கு நான் போகலன்னா எனக்கு அவ்வளோதான் சாப்பாடு இல்லைங்க, ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. எதுக்கு ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு? உங்கள் அவிசுவாசத்துக்கா? இன்னைக்கு போகலன்னா அவருக்கு சாப்பாடு கிடையாதான். தினந்தோறும் போனாதான், தினந்தோறும் கூலிக்கு மாரடிச்சாதான் எனக்கு சாப்பாடாக்கும். இன்னைக்கு போகலன்னா ஒன்றும் கிடையாதாங்க. அப்படியே வாழ தீர்மானித்து விட்டால் அப்படியே வாழ்ந்து கொள்ள வேண்டியதுதான். நான் சொல்லுகிறேன், அதை விட மேலான வழி ஒன்று இருக்கிறது, கர்த்தரை விசுவாசித்து வாழக்கூடிய வழி. அந்த வழியில வாழ்ந்தா கர்த்தர் சொல்றாரு, இந்த வருஷம் சம்பாதிக்கிறதே அடுத்த வருஷத்துக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்கிறாரு. அந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இருக்கிறீங்களா?
இருபத்தைந்தாம் வசனம் பாருங்க. அப்பொழுது மோசே, அதை இன்றைக்கு புசியுங்கள், இன்று கர்த்தருக்குரிய ஓய்வு நாள், இன்று நீங்கள் அதை வெளியிலே காண மாட்டீர்கள். ஆறு நாளும் அதை சேர்ப்பீர்களாக, ஏழாம் நாள் ஓய்வு நாளாக இருக்கிறது, அதில் அது உண்டாயிராது என்றான். ஏழாம் நாள் அது வானத்திலிருந்து விழாது. எது? இந்த மன்னா விழாது என்றார். ஏழாம் நாளில் ஜனங்கள் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள். மறுபடியும் ஃபெயில். ஏழாம் நாள் சேர்க்க வேணாம்னு சொல்லியாச்சு இல்லையா? அடுத்த நாளைக்கு வைக்காதன்னா கரெக்டாக வைக்கிறாங்க. ஏழாம் நாள் வராதுப்பா மன்னா விழாதுன்னு சொன்னா கரெக்டாக காலைல எந்திரிச்சு கிளம்பிட்டான். அவனுக்கு அவர் கிடக்கிறாரு, நம்ம போய் பார்ப்போம், பை சான்ஸ் ஏதாவது விழுந்தாலும் டெஸ்ட்ல ஃபெயில். இவனுக்கு என்ன ஆத்திர அவசரம் பாருங்க. இந்த வனாந்தரத்தில் வந்துட்டு அவனுக்கு விசுவாசம்னா என்ன புரியல. ஏதோ வந்ததுப்பா நேற்று கத்தர் நீ இன்னைக்கு ஏதாவது போட்டாருன்னா இன்னைக்கு எடுத்துருவோம், ஏன்னா வம்பு வேற நாளைக்கு வரலன்னா போச்சு, வர்றப்பவே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் பிலாசபி இவனுக்கு. எப்படியோ எடுத்து சேகரித்து வச்சிருவோமாக்கும், விட்டுறக்கூடாதாக்கும். கத்தரை நம்புற மாதிரி கற்றுக்கல பாருங்க. கத்தரை நம்ப கற்றுக்கல. சிவந்த சமுத்திரத்தை கடந்தாச்சு, கசப்பான தண்ணீரை இனிப்பாக்கி கொடுத்தாச்சு, எல்லா அற்புதத்தையும் கத்தர் பண்ணியாச்சு. இருந்தாலும் நம்பாத ஒரு இருதயமாக இருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இருபத்தி எட்டு, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கை கொள்ள எந்த மட்டும் மனதில்லாது இருப்பீர்கள்? இன்னும் எத்தனை நாள் இப்படி இருக்க போறீங்கன்றார். ஹலோ, இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே இருக்க போறீங்க? நிறைய கிறிஸ்தவங்களை பார்த்து இப்படி கேட்கலாமான்னு இருக்கு எனக்கு. இன்னும் எவ்வளவு நாள் இப்படி வாழ போறீங்க? இன்னும் எவ்வளவு நாள் அவிசுவாசத்திலே இருக்க போறீங்க? இன்னும் எவ்வளவு நாள் இப்படி விசுவாச லெசன்ல டெஸ்ட்ல பாஸ் பண்ணாம இருக்க போறீங்க? என்னைக்கு தான் கர்த்தரை நம்ப போகிறீர்கள்? அருமையானவர்களே, நான் சொல்றேன், வெறும் சபைக்கு வந்துட்டு வந்துட்டு போனா பத்தாது, வெறும் பைபிளை வாசித்தா பத்தாது, வெறும் ஜெபம் பண்ணா பத்தாது. விசுவாச வாழ்க்கையை நடைமுறையில வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா வாழ கற்றுக்கொள்ளும் போது தான் பாலும் தேனும் ஓடுகிற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உண்டாகும். அது சொல்றாரு, என்னைக்கு தான் விசுவாசிக்க போறீங்க, எம்மட்டும் இப்படி இருப்பீங்கிறார். இயேசு கூட பாருங்க, அவருடைய காலத்துல சீஷர்ல பார்த்து சொல்றாரு, இன்னும் எத்தனை நாள் இப்படி இருக்க போறீங்க அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சீஷர்ல பார்த்து கேட்கிறாரு. விசுவாசத்தை கற்றுக்கொள்றதுன்றது அவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த விழுந்து போன ஹியூமன் நேச்சர், மனித சுவாபம் இருக்கு பாருங்க, அதுக்கு நேர்மாறா இருக்குது இந்த விசுவாசம். விழுந்து போன ஹியூமன் நேச்சர், மனித சுவாபம் என்ன சொல்லுது? கர்த்தரை நம்ப முடியாது, கர்த்தர் செய்வாரு, இன்னைக்கு செய்கிறாரு, நாளைக்கு செய்வாரோ, யாரு கண்டா. கர்த்தரை நம்பக்கூடிய ஒரு இருதயமா விழுந்து போன மனுஷனுடைய இருதயம் இல்லை. ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் அதை பயிற்சி வைக்க வேண்டும். கர்த்தரை நம்புகிற ஒரு இருதயமாக, அதை ப கர்த்தர் சொன்ன உடனே நம்பக்கூடிய ஒரு இருதயமாக அதை பயிற்சி வைக்க வேண்டும். ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு ஸ்பெஷலாக கோச்சிங் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதான் சொல்லுவேன் நான். பாவம் செய்யறதுக்கு யாராவது டியூஷன் எடுத்தாங்களா? எந்த பிள்ளையாவது டியூஷனுக்கு அனுப்பிச்சோமா பாவம் செய்யறதுக்கு? டியூஷனே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வருது பாருங்க. பொய், புரட்டு, களவு, எல்லா பொல்லாத தன்மையும் அது அந்த வயசு வந்த உடனே கரெக்டாக அதெல்லாம் கரெக்டாக தலை தூக்கிடுது எல்லாம். ஏன்னா அது நேச்சுரலாக வருது பாருங்க எல்லாருக்கும். அந்த விழுந்து போன மனுஷனுடைய சுவாபத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அது.
நான் சொல்லுகிறேன், நாம் விழுந்து போன மனுஷர் இல்லை, இப்போ மீட்கப்பட்ட மனுஷர்களாக இருக்கிறோம். அப்ப நம்ம மைண்டை வந்து இந்த மீட்கப்பட்ட விதத்தில் நம்ம ட்ரைனிங் கொடுக்க வேண்டும். அந்த மைண்டை கர்த்தர் சொன்னா அப்படியே கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய ஒரு மனதாக இதை மாற்ற வேண்டும். மாற்றலைன்னா ஃபியூச்சர் கிடையாது. இதை மாற்றலை தான் உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. எப்படிப்பட்ட எதிர்காலத்தை நீங்க அடைய போறீங்க? ஒருத்தர் சொல்றாரு, கர்த்தர் என்ன வச்சிருக்காரு தெரியல பிரதர், அதானே. இல்ல இல்ல, கர்த்தர் என்ன வச்சிருக்காரு அவர் சொல்லிட்டாரு, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தை உனக்கு வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னதுனால இவங்க போய் அடைஞ்சாங்களா? கிடையாது. அவர் வச்சிருக்கிறனால அடைஞ்சிருவோன்னு கிடையாது. அவர் வச்சிருக்கிறத விசுவாசிக்க வேண்டும், விசுவாசத்திலே நடக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறாருங்க. அதற்காக தான் மனதை புதிதாக்க வேண்டும், எண்ணங்களை புதிதாக்க வேண்டும், சீராக்க வேண்டும், விசுவாசத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இருக்கீங்களா? இருபத்தி ஒன்பதாம் வசனம் இருபத்தி எட்டுல சொல்றாரு, கை கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள். பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஓய்வு நாளை அருளினபடியால் அவர் உங்களுக்கு ஆறாம் நாளில் ரெண்டு நாளுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறார். ஏழாம் நாளில் உங்கள் ஒருவனும் தன் ஸ்தானத்திலிருந்து புறப்படாமல் அவனவன் தன் தன் ஸ்தானத்திலே இருக்க வேண்டும் என்றார். அப்படியே ஜனங்கள் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார்கள். இப்ப பாருங்க, கீழ்ப்படியாமை எத்தனை முறை கீழ்ப்படியாம போனா பாருங்க. நாளைக்கு சேர்த்து வைக்காத அப்படின்னு சொன்னா சேர்த்து வச்சுட்டாங்க. ஏழாம் நாளில் போய் சேர்க்காதன்னா அப்போ போய் சேர்க்கிறாங்க. ஏன்னு சொன்னா இந்த கர்த்தரை நம்புகிற ஒரு சுவாபம் அவர்களுக்குள்ள இல்லை. எப்படிப்பட்ட சுவாபம் இருக்குது? நம்பாத ஒரு சுவாபம், பயப்படுற சுவாபம், சந்தேகிக்கிற சுவாபம், பிற்போக்கான எண்ணம், நெகட்டிவ், நாளைக்கு கிடைக்காது அப்படிங்கிற எண்ணம் தான்.